குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா 2, 6, 10 இது மூணுமே வந்து திரிகோண சம்மந்தத்தில் வருது இல்லையா? ரெண்டாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், ஆறாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம், 10ஆம் இடம், இந்த 10ஆம் இடத்துக்கு அஞ்சாம் இடம், ரெண்டாம் இடம், இது திரிகோண சம்பந்தம். இதுவும் ஒரு வகையான கனெக்ஷன். இதில் இருக்கக்கூடிய கிரகங்களும் ஒன்றோட ஒன்று ரொம்ப நெருக்கமாகவே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் மூணுலேயுமே ஒரே நட்சத்திரங்கள் தான் வரும். அதாவது ஒரு கிரகத்துடைய நட்சத்திரம் தான் வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஒரே நட்சத்திரத்தில் இந்த ஒரு 3 கிரகங்கள் சம்மந்தப்படுதுன்னா, இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதாரம், இருப்பு, சேமிப்பு குறிக்கக்கூடிய இடம், நல்ல இடம். ஆறாம் இடம்ங்கிறது கடன், நோய், வம்பு வழக்க கொடுத்தாலும் கூட உத்தியோகஸ்தானம். கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்குதா அல்லது பிரைவேட் உத்தியோகமாக இருந்தாலும் பல லட்சங்கள் சம்பாரித்து பல கோடிகள் சம்பாதிக்க முடியுமா? ஏன் 5 லட்சம் சம்பளம் வாங்குறவனே இருக்குல்ல. அப்போ ஆறாம் இடத்துல உத்தியோகம் ஒன்று இருக்குது. 10ஆம் இடம் சொந்த பிஸ்னஸ் இல்லையா, ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், இவ்வளவும் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ 10ஆம் இடத்துல எவ்வளோ பெரிய வருமானத்தை கொடுக்கலாம், எவ்வளோ பெரிய யோகத்தை கொடுக்கலாம். நல்ல இடங்கள் தான். 10ஆம் இடம் ஒரு கேந்திரஸ்தானம், ரெண்டாம் இடம்ங்கிறது மறைவு கிடையாத ஸ்தானம். ஆனால் ஆறாம் இடம் மட்டும் மறைவு ஸ்தானம் இருந்தாலும் 3 பேருக்கு திரிகோண சம்மந்தம் இருக்குது. இது மூணுமே வெவ்வேறு கிரகங்களுடைய வீடுகளாக வந்து அமையுது. இப்போ மேச லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரன வீடாக வருது, ஆறாம் இடம் புதன் வீடாக வருது, 10ஆம் இடம் சனி வீடாக வருது. ஆனால் கிரகங்களுடைய வீடுகள் வேறு வேறு. ஆனால் நட்சத்திரங்கள் உள்ள இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து எல்லாமே ஒரே நட்சத்திரமாக வரும். ரிஷபத்தில் என்ன இருக்குது? சூரிய சந்திர செவ்வாயோட நட்சத்திரங்கள் இருக்குது. கன்னியில் என்ன இருக்குது? ஆறாம் இடத்துல இருக்குது, அங்கேயும் சூரிய சந்திர செவ்வாயோட நட்சத்திரங்கள் இருக்குது. 10ஆம் இடத்துல மகரத்தில் என்ன இருக்குது? அங்கேயும் சூரிய சந்திர செவ்வாயோட நட்சத்திரங்கள் இருக்குது. இதுதான் சீக்ரெட் ரகசியம். திரிகோண சம்பந்தம் ஒன்னோட ஒன்றா இருக்குது அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே இதுதான். கிரகங்களுடைய வீடுகள் தான் வேற வேற ஒழிய உள்ள இருக்கிற நட்சத்திரங்கள் ஒன்று ஒன்று ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தால் சுக்கிரனுடைய வீடு அமைஞ்சா என்ன மாதிரி பலன் கொடுக்கும், அதில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு பாருங்க. சுக்கிரன் ஒரு பக்கம், புதன் ஒரு பக்கம், சனி, இது எப்படிப்பட்ட சம்பந்தம்? இதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நீங்கள் 2, 6, 10 இணைச்சு பாருங்க. இப்போ இந்த 2, 6, 10 ஸ்தானம் சுபகிரகமாக இருந்து இப்போ இந்த சூரியன், குரு, செவ்வாய் இந்த மாதிரி நேர்மையான கிரகங்கள், ஒழுக்கமான கிரகங்கள் அப்படின்னா மிகப்பெரிய பொருளாதாரத்தை சம்பாரித்து கொடுக்குது, கௌரவத்தை சம்பாரித்து கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். சூரியன் வந்து நேர்மை இல்லையா, கௌரவம் இல்லையா, குரு பொருளாதாரம் இல்லையா, வருமானம் இல்லையா, செவ்வாய் யூனிஃபார்ம் இல்லையா, போலீஸ் இராணுவம் இல்லையா? அதாவது இதே மாதிரி டாக்டர் உத்தியோகத்துக்கு யூஸ் ஆகுது இல்லையா? ஆப்ரேஷனுக்கு பெரும்பாலும் கை கொடுக்குறதே வந்து செவ்வாய் தான், ரத்தத்துக்கு காரகனாக இருக்காரு இல்லையா? அப்போ வருமானத்தை மிகப்பெரிய லெவலில் கொண்டு போய் கொடுக்குறது இந்த சுபகிரகங்களுடைய வீடுகள்னு தான் எடுத்துக்கிற முடியுமே ஒழிய சுபகிரகங்களும் கிடையாது. சூரியனை செவ்வாய் சுபகிரகம்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவருடைய வீடுகளை சொல்கிறேன். செவ்வாயோடைய வீட்டில் ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தினா எப்படினாலும் அவர் வந்து முன்கோவ அந்த டயத்தில் படுவாரே ஒழிய ஆனால் நியாயத்துக்காக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சூரியன் வீட்டில் உட்காந்து ஒரு கிரகம் திசையை நடத்துதுன்னா எதுலேயுமே நியாயமாக நடந்துக்குவார். சடனாக வந்து அவசரப்பட்டு கோவத்தை காட்ட மாட்டார். ஆனால் அது செவ்வாய் வீடாக இருந்தால் உடனே கோவத்தை காமிச்சிருவார். இவ்வளோதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். ஏன்னா ரெண்டுமே நெருப்பு கிரகங்கள். ஆனால் அதுவே குரு வீடாக இருந்தால் நியாயமாக அவர் வந்து ஒரு ஆசிரியர் மாதிரி இல்லையா, நேர்மையான முறையில் தானே தீர்ப்பு சொல்லி ஆகணும். அப்போ யார் மேலே தப்பு இருக்குது என்னங்கிறத விசாரித்து தானே பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டும் போனாலும் குரு தனக்காரகன் இல்லையா? அப்போ குருவுடைய வீடாக இருந்தால், சுக்கிரனுடைய வீடாக இருந்தால், செவ்வாயுடைய சுக்கிரங்கிற வீடுங்கிறதோட அது ஒரு பக்கம் ரெண்டு டபுள் மீனிங் அது வேலை செய்யும். எப்படிங்கிற சொல்கிறேன். சூரியன் வீடு, செவ்வாய் வீடு, குரு வீடாக இருந்தால் அது நேர்மையான முறையில் வந்து பணங்களை சம்பாதிப்பாங்க, பொருளாதாரத்தை இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ சுக்கிரன் வீடாக இருந்தால் எந்த வகையிலையும் சம்பாதிக்கலாம், எப்படியும் சம்பாதிக்கலாம், ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணலாம், கள்ளக்கடத்தல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஏன்னா சுக்கிரனுக்கு தேவை அதை வந்து அசுர குரு இல்லையா, அவருக்கு தேவை பணம் சம்பாதிக்கணும், அது எந்த வகையில் வந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி. இதோட ராகு சம்மந்தப்பட்ட மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அது நேர்மையாகவும் இருக்கும், சில சமயங்களில் வந்து இந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் ஆக போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் எப்படியா பணத்தை சம்பாதிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இதில் இந்த 2 6 8ஓட 2 6 10ஓட வேறு எந்த மாதிரி கனெக்ஷன் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கரகம் நேராக வந்து ஏழாம் பார்வையில் எங்கே பார்க்கும்? எட்டாம் இடத்தை பார்க்கும், மறைவு ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ குடும்பஸ்தானத்துல இருந்து ஒரு கரகம் மறைவு ஸ்தானத்தை பார்க்குதுன்னா அது வந்து என்ன சொல்கிறது, குடும்பத்துக்கு தெரியாமல் இன்னொரு ஒரு கனெக்ஷன் உருவாக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்துலேருந்து ஒரு கரகம் திசையை நடத்துதுன்னா குடும்பத்துக்கு தெரியாமல் இன்னொரு ஒரு மறைமுகமாக ரகசியமாக ஒரு வேலை நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அது இருக்கக்கூடிய வீடு யாருடைய வீடு, அங்கே இருந்து நடத்தக்கூடிய கரகம் என்ன கரகம் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிறணும். எல்லா பேருக்கும் இந்த மாதிரி வேலை செஞ்சிடாது, பயப்படக்கூடாது. ஒரு இது வந்து அடிப்படை பாடம் மாதிரி தான் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரி, அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கரகம் வந்து எட்டாம் இடத்தை பார்க்குது. சரி, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கரகம் எங்கே பார்க்குது? 12ஆம் இடத்தை பார்க்குது. 12ஆம் இடம் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். சிறை தண்டனை வச்சுக்கிட்டாலும் கூட தாம்பத்தியத்தை சொல்லக்கூடிய இடம் இல்லையா? ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கரகம் எட்டாம் இடத்தை பார்க்குறதுனா மர்மம், ரகசியம் அப்படிங்கிறதையும் சொல்லுது இல்லையா? சரி, இப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கரகம் என்ன பார்க்குது? ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் தானே. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கரகம் எங்கே பார்க்கணும்னா 4ஆம் இடத்தை பார்க்கும். போன வீடியோவில் சொன்ன மாதிரியே 4 8 12 கனெக்ஷனு அப்படி தான் எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ரெண்டாம் இடத்துல இருந்து இருக்கக்கூடிய கரகம் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் வந்து இந்த கள்ள தொடர்பையும் இந்த மாதிரி இல்லீகல் அஃபையரையும் வந்து உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்? அது இருக்கக்கூடிய கிரகங்கள் அலி கிரகங்களாக இருக்கணும், அல்லது பெண் கிரகங்களாக இருக்கணும், அல்லது உணர்ச்சி வசப்படக்கூடிய சுக்கிரனா ராகுவாக இருக்கணும். இப்படிலாம் இருந்து அவங்களுக்கு திசை நடக்குதுன்னா, அதுலேயும் மோசமான புத்திகள் நடக்குதுன்னா, அது இந்த 6ஆம் இடத்துலேருந்து நடக்குதுன்னா, கூட வேலை செய்கிற வந்து என்ன சொல்கிறது, கூட வேலை செய்கிற ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், ரெண்டு பேராக இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்க கூட வந்து ஒரு அஃபையர் ஏற்பட்டுருது, ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுருது, தொடர்பு ஏற்பட்டுருது. இது வீட்டுக்கு தெரியாமல் பல வருஷமாக ஓடிக்கிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த புத்தி அந்த திசை முடிஞ்சிருச்சுன்னா விட்டு பிரிஞ்சிருவாங்களா அப்படிங்கிற மாதிரியும் வரும். இதுவே அடுத்தவருடைய மனைவி மீதையும் வந்து ஒரு மோகத்தை அதிகமாக உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு வருது, அதாவது கணவன் மீது வந்து ஒரு மோகத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு பண்ணுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படி அப்படின்னு சொன்னால், 7ஆம் இடம் தானே வந்து வெகுஜன தொடர்பு, நண்பர்கள், வெளி உலகம், வட்டாரம் இல்லையா? அதுக்கு 2ஆம் இடம். இங்கே லக்னத்துக்கு 2ஆம் இடம். அப்போ 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பார்வை விழுகும்போது இது வெகுஜன தொடர்புக்கு கனெக்ஷன் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். 6ஆம் இடம் உத்தியோகம், உத்தியோகத்தின் மூலியமாக வேலைக்கு போகிற இடத்துல அந்த இடத்து மாதிரி கனெக்ஷன் வருது. அது 12ஆம் இடத்தை பார்க்குது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தின் மூலியமாக அந்த தொடர்பு ஏற்பட்டது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ 10ஆம் இடம் அது சொந்த தொழில் பண்ணுறாங்க, வெளிநாடு போகிறாங்க, வர்றாங்க, சம்பாதிக்கிறாங்க. அப்போ சொந்த தொழில் பண்ணுற இடத்துலையே இந்த மாதிரி அது 4ஆம் இடத்தை கை காட்டுது. 10ஆம் இடத்துல இருந்து இருக்கக்கூடிய கிரகம் 4ஆம் இடத்தை பார்க்குது இல்லையா, சுகஸ்தானத்தை காட்டுது இல்லையா? இங்கேயும் 4 8 12 கனெக்ஷனை 2 6 10ஆம் இடத்துல உள்ள கிரகங்கள் அந்த வீடுகள் சுட்டி காட்டுது அப்படிங்கிறத மெயினாக புரிஞ்சுக்கோங்க. இந்த 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடாக வருது, சந்திரனுடைய வீடாக வருது, புதனுடைய வீடாக வருது அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சமயத்தில் வந்து தப்பாகன பாதைக்கு போகக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வீடுகளை மட்டும்தான். ஏன்னா சுக்கிரன் உணர்ச்சிக்குரிய காரகன், சந்திரன் மனோகாரகன், மனசு அலைப்பாய விடக்கூடியவர், புதன் காதல் காரகன். புரிஞ்சுக்கிடுங்க. இந்த இடத்துல ராகுவோடைய நட்சத்திரம் வருது, அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரம் வருது, அல்லது சந்திரனுடைய நட்சத்திரம் வருது, அல்லது புதனுடைய நட்சத்திரம் வருதுன்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ராகுவோடைய நட்சத்திரம் கண்டிப்பான முறையில் தூண்டி விட்டுரும், சுக்கிரனுடைய நட்சத்திரமும் தூண்டும். சந்திரன் மனசை மட்டும்தான் அலைப்பாய விடும், தவறு பண்ணுவாங்கங்கிறது கன்ஃபார்மாக சொல்லவே முடியாது. புதன் ஒரு தலை காதலாக கூட இருக்கலாம், அது ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ அதையும் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. புதனை வச்சு கன்ஃபார்ம் பண்ண முடியாது, சந்திரனை வச்சு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனால் சுக்கிரனை வச்சு கன்ஃபார்ம் பண்ணலாம், ராகுவை வச்சு கன்ஃபார்ம் பண்ணலாம். இங்கே சனி கேதெல்லாம் வரும் சமயத்தில் சாரம் கொடுப்பாங்களே, அதெல்லாம் என்ன செய்யுது? சனி வந்து நீதிமான் தான், நியாயமானதான். ஆனால் சனி புத்தியும் சாக்கடை புத்தியும் சொல்லியிருக்கிறாங்க.
அது வந்து குழப்பவாதி, குழப்பத்தை உண்டு பண்ணும், கலகத்தை உண்டு பண்ணும் இல்லையா? அப்போ நீங்கள் தப்பு பண்ணாலும் பிரச்சனை தான், தப்பே பண்ணாட்டினாலும் புரணி பேசுகிற மூலியமாக ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. கேது இல்லையா? கேது வந்து சுருக்கக்கூடியது, தடுக்கக்கூடியது, ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடியது தான். இருந்தாலும் புதன் கேது சேர்க்கையே வந்து தவறான சேர்க்கைன்னு தானே சொல்லியிருக்கு ஜோதிட நூலில். அப்போ இந்த கேதுவாக இருந்தாலும் அவர் உட்காரக்கூடிய வீடு சுக்கிரன் வீடு, சந்திரன் வீடு, புதன் வீடாக இருந்தால் அவர் அந்த வீட்டதிபதி போல மாறித்தான் ஆகணும். அப்படிங்கும்போது அவருமே அந்த உணர்ச்சி வசத்தை தூண்டக்கூடியவராக இருப்பார். என்ன கொஞ்சம் கீழ்த்தரமான மட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி மட்டம்னா தன்னை விட தகுதி குறைவு அல்லது வருமான குறைவு, இல்லை மதம் விட்டு மதம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட போகும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. அப்போ இந்த 2, 6, 10 உத்தியோகம், வருமானம், உயர்வு, பொருளாதாரம், முன்னேற்றம் எல்லாத்தையுமே கொடுக்கத்தான் செய்யும். கொடுக்கும்போது இந்த ஒரு கனெக்ஷனையும் சேர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறதையும் வச்சுக்கிறணும். அது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களையும் வச்சுக்கிறணும். அந்த கிரகத்தோட மற்ற கிரகங்கள் யாரெல்லாம் சேர்ந்துருக்கிறாங்க அல்லது பார்க்குறாங்க, நடக்கக்கூடிய தசாபுத்தி யாருடைய தசாபுத்தி, அது எங்கேருந்து திசையை நடத்துது, யாருடைய சாரா வாங்கி திசையை நடத்துது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம், 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம், 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ஒரே நட்சத்திரமாகி இருந்தால், அது சுபகரகமான நட்சத்திரமாக இருந்தால், அது லக்னத்துக்கு சுபராக இருந்தால் அது மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை கோடீஸ்வர யோகத்தில் கொண்டு போய் கொடுக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக முன்னுக்கு வரலாம். ஆனால் அதுவே ஒரு பாவ கிரகங்களுடைய நட்சத்திரமாக இருந்து அது லக்ன பாவராகவும் இருந்து இயற்கை பாவராகவும் இருந்து அதே நட்சத்திரத்தில் 3 கிரகமும் உட்காந்துருந்தால் அது சுபராக இருந்தாலும் கொஞ்சம் தீய பழக்கத்தில் தவறான கண்ணோட்டத்தில் கொண்டு போய் தான் விடும் அப்படிங்கிறதுல ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தடம் பொருளை வச்சிரும், தடம் மாற வச்சிரும் அப்படிங்கிறது எல்லா பேருக்கும் போக போக அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். இப்படிங்கிறது தான் இதில் வந்து உண்மையான கருத்தும் கூட. ராகு கேதுகளாக இருந்தால் ராகுக்கு வீடு கொடுத்தையும் சாரம் கொடுத்ததும் யார் அப்படிங்கிறத வச்சு பலன் எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அப்புறம் 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் உத்தியோகம், வருமானத்தை, பொருளாதாரத்தை கொடுத்தாலும் கூட இந்த மாதிரி தவறான இல்லீகல் அஃபேர், அது வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல ஆண் பெண் வந்து அந்த உணர்ச்சி வசப்படுறது, அடுத்தவர் வந்து நண்பர்கள் வீட்டுக்கு போனாலும் நண்பர்களுடைய மனைவி மீது மோகம் படுறது அல்லது கணவர் மேலே மோகம் படுறதெல்லாம் வந்து நடக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. இது எதுக்காக சொல்கிறோம்னா அவர் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான். இப்போ ஒரு தசை நடந்துக்கிட்டு இருக்கு, அடுத்து வரக்கூடிய தசை வந்து கொஞ்சம் மோசமான தசையாக இருக்குது, அப்போ கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். ஒருத்தர் பைக்கில் போகிறாரு, வேகமாக போகிறாருன்னு வச்சுக்கோங்க. வேகத்தை குறைச்சிக்கப்பா, உனக்கு அடுத்து வரக்கூடிய தசை மோசமாக இருக்குது, கீழே மேலே விழுந்து கை கால் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அல்லது சமயத்தில் வந்து உயிராபத்துக்கே விட வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கை பண்ணுறது இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த கள்ள தொடர்பு இந்த மாதிரிலாம் வந்து எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வுக்காக தான் சொல்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது கௌரவ பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய அமைப்புலையும் வர்றதுனால ஆண் பெண் இருவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இதை வந்து ஒரு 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 பேசிக்கான ஒரு அடிப்படையான ஒரு கருத்துன்னு மட்டும் எடுத்துக்கோங்க, போதும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.